நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல அஞ்சல் அலுவலகத்தில் ஐம்பது ரூபாய் முதலீடு செய்தால் அதிகபட்சமாக முப்பத்தி ஒன்பது லட்சம் வரை பெறலாம் என்ற அறிவிப்பு வெளியாகியிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். இந்தியாவில் தபால் நிலைய சேமிப்பு திட்டங்களில் மக்கள் அதிக அளவு முதலீடு செய்ய விரும்புகின்றனர். ஏனென்றால் வங்கிகளில் வழங்கப்படும் வட்டியை விட தபால் அலுவலக திட்டங்களில் அதிக அளவிலான வட்டி வழங்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் பிறந்த குழந்தை முதல் முதியோர்கள் வரை அனைவருக்கும் சிறப்பு திட்டங்கள் செயல்படுத்தப்படுகின்றன. இந்நிலையில் கிராம சுரக்ஷ யோஜனா என்பது தபால் அலுவலகத்தால் தொடங்கப்பட்ட கிராமப்புற அஞ்சல் ஆயுள் காப்பீடு திட்டங்களில் மிகவும் பிரபலமான ஒன்று. இந்த திட்டத்தில் நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஐம்பது ரூபாய் முதலீடு செய்தால் முதிர்ச்சியின் பொழுது முப்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் தொகையை பெறலாம். பத்தொன்பது முதல் ஐம்பத்தி ஐந்து வயது வரை உள்ளவர்கள் இந்த திட்டத்தில் முதலீடு செய்யலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா தபால் நிலையத்தில் ஒரு சூப்பரான திட்டம் இருக்கு. அது பேரு கிராம சுரக்ஷ யோஜனா. இந்த திட்டமானது கிராமப்புற அஞ்சல் ஆயுள் காப்பீடு திட்டங்களில் மிகவும் பிரபலமான ஒன்றுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த திட்டத்தில் நம்ம ஒவ்வொரு நாளும் ஐம்பது ரூபாய் முதலீடு செய்யும் பட்சத்தில் முதிர்ச்சியின் போது அது முப்பத்தி ஐந்து லட்சம் ரூபாயாக மாறும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு மேலும் இந்த திட்டம் பற்றி விவரங்கள் தேவைப்படுச்சுன்னா அருகில் இருக்கக்கூடிய அஞ்சல் நிலைய கிளையை அணுகலாம். கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.